எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று நினைக்கும் பொழுது ஒன்றை மட்டும் மறவாதே, எதிர்காலம் எனும் ஆயுதம் என்றும் உள்ளதென்று.
Satish, may I come in?
Naveen, call your manager as a sir.
Sorry, sir.
Well, did you complete the coding?
It's a very old technology. Let me take care of it. Well, I did some thought process of combining both medical science and computer science. I have mailed my project to you. Can you take a look on it? I designed it on my own. இதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் நம்ம கம்பெனி ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியே நம்பர் ஒன் பொசிஷனை பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
Look, Naveen, do your assigned job first. We have a deadline to complete soon. Please get back to your seat and complete just what I told you.
Fine.
அம்மா, ஏம்மா இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி கிடைக்க மாட்டேங்குது? ஸ்டேட் போர்டில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்த என்னால் இந்த நீட் எக்ஸாமில் மார்க் எடுக்க முடியுமாமா?
நீ கடவுள் மேலே பாரத்தை போடுமா, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
கல்வியில் இவ்வளோ ஏற்றத்தாழ்வா? என்ன மாதிரி ஏழை மாணவர்களின் எதிர்காலம் இப்படித்தான் முடியுமோ?
அனிதா அனிதா, கதவை தரமா, எந்த தப்பான முடிக்கும் போயிடாதம்மா.
நாளை என்று தினம் இருக்கு, நாட்டில் உனக்கு ஓர் இடம் இருக்கு, நண்பர் சேர்க்கும் படை இருக்க, நாளைய கவலை உனக்கெதற்கு? தாமஸ் எடிசனும் நீதானே, ஆயிரம் தோல்விகள் உனை வருமே, தோல்விகள் கண்டு பயமதில் கொண்டு புறமுதுகாட்டி செல்லாதே, செல்லாதே,
Satish, I'm resigning.
What? Naveen, you'll regret for this.
Never mind.
தோத்துட்டானா விட்டு தள்ளு, தூசி தட்டி எழுந்து நில்லு, வாழ்வில் வரும் சோதனைய தள்ளு, சுட்டு தள்ளு, தோத்துட்டானா விட்டு தள்ளு, தூசி தட்டி எழுந்து நில்லு, வாழ்வில் வரும் சோதனைய சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு. Shoot that down. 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 தல்லாங்கு தக்க திக்கு தக்க ததுங்கின தோம், தல்லாங்கு தக்க திக்கு தக்க ததுங்கின தோம், தல்லாங்கு தக்க திக்கு தக்க ததுங்கின தோம், தல்லாங்கு தக்க திக்கு தக்க ததுங்கின தோம். நேற்று நீ தோற்றாய் இன்றில்லை, நாளை உழைத்து நீ ஜெயித்திடுவாய். முயலாமல் இருப்பவன் ஏமாளி, முயன்று நீ தோற்றாலும் போராளி. ஜெயித்திடும் மர நீ உறங்காதே, உதித்திடும் மர நீ மறையாதே, வெறி ஒன்று கொண்டு சினமதில் கொண்டு உடைத்திடும் மர நீ பணியாதே. தாமஸ் எடிசன் உன்னை நினைத்து ஆயிரம் தோல்விகளை உடைத்தெறிந்து, தோல்விகளே உன் முதற்படிடா, அதை ஏறி மிதித்தொரு விதி செய்யடா. நெஞ்சில் நல்லதொரு உரம் இருக்கு, குறை சொல்பவரை நீ புற ஒதுக்கு. முயலாமல் ஜெயித்தாலும் கோமாளி, முயன்று நீ தோற்றாலும் போராளி. தோத்துட்டானா விட்டு தள்ளு, தூசி தட்டி எழுந்து நில்லு, வாழ்வில் வரும் சோதனைய சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு. தோத்துட்டானா விட்டு தள்ளு, தூசி தட்டி எழுந்து நில்லு, வாழ்வில் வரும் சோதனைய சுட்டு தள்ளு, சுட்டு தள்ளு.
Hello. Yeah, connect me. சொல்லுங்க டாக்டர் அனிதா, எப்படி இருக்கீங்க?
அண்ணா, என்ன இப்போவே மரியாதைலாம் கொடுத்துட்டு, நான் இன்னும் டாக்டரே ஆகலை.
டாக்டர் அனிதா, உங்களோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கே புரியல. லாஸ்ட் ஒன் இயராக நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமாக போகிற வீடியோஸ் எல்லாம் யூடியூப்பில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. You know, உங்கள் பின்னாடி டென் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இன்ஃபேக்ட் அதில் நானும் ஒருத்தன்.
என் யூடியூப் வீடியோஸ் நீங்கள் பார்த்து எனக்காக ஒரு ஆப் க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்க. அந்த அப்ளிகேஷன் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மொபைல் அப்ளிகேஷன் இந்த வருஷம் best app of the year award வாங்கினதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்கு விஷ் பண்ண தான் கால் பண்ணேன்.
Just hold a second. Hello.
Naveen, Mister Satish is waiting for an interview.
Yeah, send him in. Hello Anitha, I will call you back.
Okay Anna.
May come in sir? ஐயோ, இவனா? நமக்கு வேலை கிடைச்ச மாதிரி தான்.
Satish, just call me Naveen. உங்களுக்கு இங்கே வேலை கண்டிப்பாக இருக்குது, பட் ஒன் கண்டிஷன். ஃப்ரெஷர்ஸ் கொடுக்குற ஐடியாஸை ப்ராட்மைண்டடாக ஏற்றுக்கிட்டு அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணணும்.
Sure Naveen, I will.
You are appointed.
Thanks for the opportunity.
Thomas Edison உன்னை நினைத்து ஆயிரம் தோல்விகளை உடைத்தெறிந்து, தோல்விகளே உன் முதற்படிடா, அதை ஏறி மிதித்தொரு விதி செய்யடா. நெஞ்சில் நல்லதொரு உரம் இருக்கு, குறை சொல்பவரை நீ புற ஒதுக்கு. முயலாமல் ஜெயித்தாலும் கோமாளி, முயன்று நீ தோற்றாலும் போராளி.